வணக்கம் Thatha kitchen. இன்றைக்கி இன்னும் சமையல் வீடியோ இன்னும் போட முடியல. நான் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து என் தம்பி மகளுக்கு கல்யாணம், அதுக்காக பத்திரிக்கை வைக்க போயிருந்தேன். இடையில போகும்போது எப்பயுமே வந்து நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரில் ஊர் பெருங்களூர். அந்த பெருங்களூரில் வந்து ஒரு அரச மரத்து பிள்ளையார் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு தான் போவோம். அங்கே தான் சாமி கும்பிட்டுட்ருக்குறோம். சாமி கும்பிட்டு சரதங்க உடச்சிட்டு கிளம்பிடுவோம். இந்த கோயிலை சொல்லணும்னாக்கா வந்து அது கிட்டத்தட்ட மூணு வீடியோ போடணும். நான் சிம்பிளாக முடிச்சிடுறேன். அடுத்த வீடியோ வந்து பார்க்குறேன். அடுத்து இந்த குளத்தை பற்றி நான் பேசணும். இந்த குளத்தில் வந்து நாங்கள் சிறு வயதில் வந்து இந்த கரை இந்த கரையில் தான் அந்த கரையில் போவோம், குளிப்போம். அது ரெண்டாவது வந்து பாம்பே, கல்கத்தா எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க. இந்த குளத்தில் வந்து குளிச்சுட்டு தான் அந்த கோயிலுக்கு போகணும், பிள்ளையார் கோயிலுக்கு. அப்படி குளிக்கும் போது நிறைய பேர் வழுக்கி விழுந்திருக்காங்க, நாங்களும் தூக்கியிருக்கோம். இந்த குளம் அப்படி ஒரு குளம். ஆனால் நான் பார்க்கும் போது நாங்கள் சின்ன வயதில் இருக்கும் போது நிறைய பேர் குளிப்பாங்க. இப்போ ஆளே காணோம். காலங்கரம் மாறின உடனே வீட்டில் மோட்ரு வச்ச உடனே மோட்டரே குளிச்சிட்றாங்க போல இருக்குது. தெரியுதான்னு தெரியலை. இது பார்க்கும்போது ஆளை காணோம். அப்படி ஒரு குளம் அது. இந்த சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.